ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு என்ன ஆசை பத்து பவுண்ட்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் நான் ஒரு விஷயம் மாலதி. மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா ஒரு நிமிஷம் வருதா மாசத்துக்கு ஆயிரம் ரூபா வருஷத்துக்கு எவ்வளவு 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 வருஷத்துக்கு வருஷத்துக்கு போறீங்க என்ன வேலைக்கு போறீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா முப்பது நாளைக்கு எவ்வளவு ஒன்பதாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா ஆமாம் தானே ஏன்னா ஆயிரம் ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நாளைக்கு நிப்பாட்னா என்ன கேட்க கூடாது இப்ப அவங்க சொல்றாங்க நான் ஒன்பதாயிரம் ரூபாய் இவங்களே ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா இப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு சரி வேற ஆ இவங்களுடைய எண்ண ஓட்டமோ இவங்களோட எண்ண ஓட்டமோ ஒன்னா இருக்கு ஆயிரம் நிப்பாட்டுன்னு சொல்லி அத பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக இவங்க என்ன சொல்றாங்க ஆயிரம் ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க மாசம் ஒன்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க இங்க எவ்வளவு பேர் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் சத்தமா அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பயன் இந்த அவர்மா இவ்வளவு பேருக்கு பயன் உள்ளதா இருக்கு உனக்கு தான் பயன் உள்ளதா இல்ல ரேஷன் கார்டு இருக்கா ரேஷன் கார்டு இருக்கா அரிசி வாங்குறீங்களா அரிசிக்கு காசு வாங்குறாங்களா இல்ல இல்ல அரிசி காசு இல்ல 1000 ரூபாய் காசு எல்லாமே உங்க வீடு தேடி வருது ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்க 1000 ரூபாய் நமது தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்